அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே தமிழ்நாடு தவுஹி ஜமாத்தின் மக்கள் மேடை இந்த நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நபி வழி திருமணத்திற்கு பெரிதும் தடையாக இருப்பது பெற்றோர்களா இளைஞர்களா அடுத்ததாக திருமணங்களில் எவ்வாறு மார்க்கத்திற்கு முதலாக நடத்தப்படக்கூடிய செயல்கள் என்ன எப்படி இமாம்கள் அதற்கு எவ்வாறு என்பதை எல்லாம் சொல்வதற்காக இளைஞர்கள் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய அணியினர்கள் தயாராக இருக்கிறாங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும் இஸ்லாமிய திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சமுதாய மக்கள் அதை எவ்வாறு விளங்குகின்றார்கள் என்று சொன்னால் திருமணம் நடத்துவதற்கு அடிப்படையான காரணமே அதிக அளவில் பொருளாதாரம் வேண்டும் என்று நம்முடைய சமுதாய மக்கள் நினைக்கின்றார்கள் அதனால்தான் வட்டியில் விழுவதும் வரதட்சணையின் பக்கம் சாய்வதும் பெண் வீட்டாரிடம் இருந்து அதை வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதற்கும் அடிப்படை காரணமே அதிகமான பொருளாதாரம் வேண்டும் என்று சொல்லி ஆடம்பரமாக நடத்துவதற்கு உண்டான முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அல்லாவுடைய தூதர் சல்லா அவர்கள் ஒரு செய்தியில சொல்லி காட்டுகின்றார்கள் அப்துல்லாபின் இப்ப மசூத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோல் செய்கின்றார் அல்லாவுடைய தூர இடத்திலிருந்து ஒரு செய்தியை கேட்கின்றார் அப்போ அப்துல்லா அவங்க பதிவு செய்கிறாங்க நாங்கள் இளைஞர்களாக இருந்தோம் அந்த அந்த காலத்தில் இளைஞர்களாக இருந்து அல்லாவுடைய தூதரை சந்திக்கும் பொழுது அப்போ அல்லாவுடைய தூதர் அவங்க சொன்னாங்க உங்களிடத்தில் சக்தி இருந்தால் திருமணம் முடிச்சுக்கோங்க பொருளாதாரத்தை அங்கே ரசூல்லா வந்து கணக்கு பண்ணி சொல்லவே இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் என்ன பண்றாங்கன்னா அதிகமான பொருளாதார வேணும்னு சொல்லி வெளிநாட்டுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைக்கு போகிறாங்க இளைஞர்களை காரணம் காட்டுவதற்கு அடிப்படை காரணமே பதினெட்டு வயதில் இருபது வயதில் இருபத்தைந்து வயது வயதில் செல்லக்கூடிய இளைஞர்கள் இருபத்தி ஐந்து வயதில் முப்பது வயதில் திரும்ப வர்றாங்க இளமை முழுவதும் இளமையும் விட்டு இவனுடைய இளமை பருவத்தை மொத்தமாக சம்பாதிப்பதில் செலுத்தி விட்டு அதிகமான பொருளாதாரத்தை கொண்டு வந்து சமுதாயத்தில் ஆடம்பர திருமணத்தை உண்டாக்குவது இளைஞர்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்கிறது என்பது நம்முடைய டீமினுடைய ஒரு ஆணித்தனமான ஒரு கருத்து வலிமாவை பற்றி சொல்லியாக வேண்டும் அல்லாவுடைய தூதர் செல்லாவளி செல்லும் அவர்கள் வலிமா நடத்துவதற்கு கூட அடிப்படையான சில அம்சங்களை சொல்லிக் கொடுத்தார்கள் வலிமாவை நடத்துவது அவசியம் ஆனால் அதை கூட நீங்கள் எளிமையாக நடத்துவதற்கு தான் வழிமுறை காட்டினார்கள் மண்டபத்தில் வைத்துக் கொண்டு வலிமா என்ற பெயரில் முஸ்லிம் சமுதாயம் அதையும் ஆடம்பரமாக நடத்தி அதையும் பிரம்மாண்டமாக மக்களுக்கு மத்தியில் இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் வலிமாவை பொறுத்த வரைக்கும் அல்லாவுடைய தூதரும் வலிமா கொடுத்தார்கள் இல்லை என்று சொல்லவில்லை அல்லாவுடைய தூதர் ஜெயனமளி அவர்களை திருமணம் முடித்து முதல் முதலில் அவங்க வந்து வேண்டி வலிமா கொடுத்தார்கள் இதை தவிர அதை கூட எளிமையாகத்தான் கொடுத்தார்கள் இதை தவிர வேறு எந்த ஒரு மனைவியை திருமணம் செய்வதாக இருந்தாலும் அதற்காக அல்லாவுடைய தூதர் வலிமாவை எளிமையாகத்தான் கொடுத்தார் ஒரு கையளவு கொடுத்தார்கள் வலிமாவிற்கு கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் எப்படி பெண் வீட்டாரிடம் அதை சொன்னால் தனக்கு கொடுப்பதற்கு சக்தி இல்லாமல் தன்னால் நடத்தினால் சமுதாயத்தில் தப்பாக பேசுவார் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் என்ன பெண் அதை சாட்டி விட்டுறாங்க இவன் நடத்தக்கூடிய அந்த வலிமாவை பெண் வீட்டில் நடத்தி நிறைய சம்பவங்கள் இருக்கிறது சில காலத்திற்கு முன்பாக இந்த கொள்கையை விட்டு வெளியே போனவர்களோடு சேர்ந்து வெளியே போன சில நபர்கள் கொஞ்ச காலம் கழிச்சு அவருடைய திருமணம் நடக்குது திருமணம் நடக்கும் பொழுது நேரடியாக கண் கூட பார்த்த விஷயம் இவர் என்ன செய்யறாருன்னா நடத்தக்கூடிய வலிமாவை பெண் வீட்டாரிடம் ஒப்படைக்கிறார் அவங்க மேல தள்ளி விட்டாரு நீங்க நடத்திக்கங்க உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்து வலிமா வச்சிருங்க விருந்த வச்சிருங்க அதுக்கு பேர் பெண் வீட்டார் சாட்டுகிறாங்க இது வந்து சமுதாயத்துல இன்னைக்கு புதுசாக மோசமான ஒரு நிலையாக இருக்கிறது அழகான முறையில் அவங்க சொன்னாங்க அதாவது வலிமா என்பது நபிகள் நாயம் செல்லாலும் எளிமையாக சொன்னார்கள் அவங்க திருமணத்தில் கூட எளிமையாக தான் முடிச்சு வழிகாட்டினார்கள் ஆனால் இன்றைக்கு வலிமா என்ற பெயர்ல மிகப்பெரிய பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய நிலையும் அதே மாதிரியான வலிமாவுடைய விருந்தை பெண் வீட்டார் மேலே தலையை போடுற ஒரு நிலையும் இருக்கிறது என்பதை சொன்னாங்க

யாயோ அல்லது நான் அமனுக்கும் அன்புசக்கும் வலிக்கும் நாரா இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்றால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டும் கொள்ளுங்கள் நமக்கு ஒரு செய்தி கிடைத்த பிறகு குழந்தை பருவத்திலிருந்து நாம் வாலியபுறம் அடைந்த பிறகு தம் பெற்றோருக்கு இந்த மாதிரி திருமணம் செய்தால் தான் நான் திருமணம் செய்து கொள்வென்று அடாவடித்தான் செய்ய வேண்டும் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் அல்லாவுடைய வசனங்களுக்கும் மாறு செய்தால் தன் திருமையில் சொல்லும் பொழுது அவர்களுக்காக வானத்துடைய வாசல்கள் எதுவெனில் ஊசியின் காதில் ஒத்த ஒட்டகம் நுழையாதவரை அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்ல மாட்டார்கள் இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறு செய்தீங்கன்னா யாரும் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாது அப்போ அல்லாவுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா பல்லிகு அன்னில வாயா ஒரு செய்தி கிடைத்தாலும் மற்றவர்க்கு சொல்ல வேண்டிய உங்களுக்கு கடமை குழந்தை பருவத்திலிருந்து தன்னுடைய தாய் தந்தரை குரானுடையும் ஹதீஸ்களையும் எடுத்து சொல்லாத காரணம் பெரும் பங்கு இளைஞர்களுக்கு இருக்குது அவர்கள் செல்கிறார்கள் தாய் தந்தவர்களுக்கு பிள்ளைகள் சொல்லணும் அதான் இந்த திருமணத்தை அதிகமாக பங்கு தாய் தந்தை தான் இருக்கு இளைஞர்கள் தான் இருக்குது இளைஞர் தடுக்காத காரணத்தினால தான் அந்த தாய் தந்தை இந்த பொருளாதார நப்பாசை கொண்டு என்னுடைய மகன் இப்படியா வாழ வேண்டும் இப்படி இருக்க வேண்டும் என்னுடைய குழந்தைய நான் எப்படி எல்லாம் வளர்த்துட்டேன் நான் அந்த அந்த வரச்சன் வாங்கிய திருமணம் கட்டமா நிக்கிறாங்க நம்ம ஊர்ல நடந்த சம்பவம் இளைஞர் நினைச்சா தடுக்கலாம் அப்படிங்கிறீங்க ஆமா நம்ம ஊர்ல நடந்த சம்பவம் இந்த சேரா போடுறாங்கள சேரா போட்டு முதல்ல காட்டின பெண்ணு வேற அந்த சேரா போட்டு

அவர் சொல்றார் நான் தௌஹித் முறை பிரகாரம் தான் திருமணம் செய்வேன் சொல்றாரு அவருடைய அப்பா நான் சொல்றேன் சுன்னத் ஜமாத் பிரகாரம் தான் திருமண செய்வேன் அவர் மறந்து குடிச்சிட்டாரு இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி அந்த மாதிரி நம்முடைய இளைஞர்கள் உறுதியாக நின்று தன்னுடைய தாய் தந்தை அந்த வசனங்களை எடுத்து சொல்லி நீ அல்லாஹ் அந்த அந்த பயத்தில் அவர்கள் கண்டிப்பாக திருந்து அந்த வரதட்சணை வாங்காமல் ஆடம்பர செலவு செய்யாமல் அவர்கள் திரும்புவதற்கு நாம் அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்திக்க வேண்டும் சாத்வி நபி அக்காசர்கள் எப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க மற்ற சாபாக்கள் எப்படி பிரார்த்தனை செஞ்சாங்க தன்னுடைய தாய் தந்தை நேர்வழியில் செலுத்துவதற்கு அதே போல் இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் ஹாஜர் அலிசலாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதற்கு அந்த மாதிரி

அந்த பெற்றோர் நினைச்சிட்டாங்க மருந்து குடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை ஒன்று சொல்கிறாங்க அதே மாதிரி என்னென்ன சொன்னால் ஆளை சின்ன பிள்ளைய காட்டி பெரிய பிள்ளைய நினைஞ்சிட்டாங்க கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க இப்படிலாம் வந்து நடக்குது அப்ப இதுக்கு காரணம் பெற்றோர் தான் வருவாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இந்த அந்த முயற்சி பண்ணு முயற்சி பண்ணணும் பெற்றோர் மருந்து நினைச்சிட கூடாது அப்படி கிடையாது ஆனால் நம்ம எழுத்து போராடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு அற்புதமான தகவலை சொல்லியிருக்கிறாங்க அடுத்து சொல்லுங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த திருமண நிகழ்வில மிக ஒரு முக்கியத்துவமாக இந்த அநாச்சாரம் நடப்பதற்கு மிக முக்கியமாக அவர்கள் காரணமாக வந்து இருக்கிறார்கள் எந்த வகையெல்லாம் காரணமாக இருக்கிறாங்க என்று சொன்னால் என்னென்ன அனாச்சாரங்கள்லாம் நடக்குது சொல்லுவோம் இன்னைக்கு பெரும்பாலும் வந்து அது யாருமே வந்து நிறைய வரமாட்டேங்கிறீங்க அவர்களுக்கு மாலை போடுவதில் இருந்து அவர்களுக்கு சாரா கட்டுவதில் இருந்து அவர்கள் சாரா போடுகின்ற நேரத்தில் பாத்தியா ஓதப்படுகின்றது அதே போல அவர்களுக்கு திருமணம் முடித்து வீட்டுக்கு செல்கின்ற நேரத்தில் ஆர்த்தி எடுக்கப்படுகின்றது அதே போல அவர் இருக்கக்கூடிய அவர் செல்கின்ற நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அவர்களோட நண்பர்கள்லாம் ஜோடிச்சு அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க அவர் ரூமுக்கு அருகிலே கொண்டு போய் விட்டுட்டு வரக்கூடிய நிகழ்வு எல்லாம்

என்ன பாடு மகன் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க அதே மாதிரி நல்ல படித்த ஆளுமகள் அங்க இருக்கக்கூடிய உளமாக்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து மார்க்கம் தெரியுமா இல்ல தெரிந்து நெடிக்கிறார்களா என்று மிகப்பெரிய கவலையா இருக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் பாட்டு கச்சேரி நடக்குது உளமான எதிரிலே உளமாக இருக்கக்கூடிய ஆலிம்கள் அவர்களும் சேர்ந்து ஆடக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் சென்று கொண்டிருக்கு இப்ப இந்த நிகழ்ச்சியை இந்த மக்கள் ஹுசைன் மேடைய நிகழ்ச்சியை அல்லா நாடினால் அவர்கள் பார்த்தால் அவர்கள் உள்ளத்திலே இதாய்த்து கொடுக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையில் தான் நாம் இருக்கின்றோம் ஏன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு கவலையாக இருக்கு ரத்தம்லாம் எல்லாம் கொதிக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் பேசுகின்ற நேரத்தில் நமக்கு மிகப்பெரிய கவலையா இருக்கு ஏன்னா ஒரு காலத்துல இந்த தௌகிது பிரச்சாரம் வந்து மேலோங்கிற நேரத்தில் ஒரு மீட்டிங் மூலியமாகத்தான் சத்தியம் வந்து அடைந்தது நமக்கு வந்து சேர்கிறது அந்த நேரத்தில் இளைஞராக இருக்கின்றோம் அந்த நேரத்தில் முடிவு எடுக்கிறோம் சிறுக்க விட்டு வெளியேற வேண்டும் வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்ய வேண்டும் என்று அல்ல அந்த நேரத்திலே இதாயத்தை வந்து ஒரு பெண்மணி கால் பண்றாங்க நம்ம தௌரியஜமாத்து கிளைய நிர்வாகியாக அல்லா நாடி நம்ம இருக்கின்றோம் அந்த நேரத்தில் காணத்துள்ள இருக்கும்போது ஒரு ஃபோன் வருகிறது முப்பத்தாறு வயதாவது அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி எங்களை அம்மாவுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டும் எங்களுக்கு மாத்திரை வேங்க வேண்டும் என்று ஒரு கால் பண்ணுகிறார்கள் கால் பண்ணிவிட்டு அந்த காசை பொருளாதாரத்தை ரெடி செய்து அவர்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் நீங்கள் வந்து உங்க உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை வந்திருக்கலாமே இல்லை உங்கள் அண்ணம்மார் வந்திருக்கலாமே இல்லை உங்கள் தாயார் வந்திருக்கலாமே நீங்க ஏன் வந்து வந்தீங்க அப்படின்னு கேட்கின்ற நேரத்தில் அவர்கள் படுத்தபடியு எங்களுக்கு தாய் எங்களுக்கு தந்தை கிடையாது ஆனால் நாங்கள் படுத்தபடியா இருக்கிறாங்க அதே மாதிரி முதுமை கண்ணியாக நம்ம இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கோம் இது நேரடியாக நான் பார்த்த விஷயம் அவங்க சொல்றாங்க எனக்கு முப்பத்தாறு ஏன் என்னோட அக்காவுக்கும் முப்பத்தி ஒன்பது ஆகிறது ஆனால் வந்து மனப்பெண்ணை வந்து கேட்கின்ற நேரத்தில் வரதட்சினை கேட்பது மட்டும் இல்லாமல் எங்களிடம் வந்து உணவு வந்து எங்களுக்கு நீங்கள் சாப்பாடை பாதி நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நீங்கள் எங்களுக்கு வலிமா நீங்க வந்து எவ்வளவு காசு நீங்கள் சாப்பாடு போடுமே என்று அந்த நேரத்தில் போயிட்டு கூட அந்த பெண்மொழியில் இருக்கக்கூடிய சிரமத்தில் கூட ஒரு மாப்பிள்ள தரப்புல போயிட்டு மணமகன் உட்கார்ந்து கொண்டு அங்கே பிச்சை எடுக்கக்கூடிய நிலை நீங்க நீ பள்ளி வாசல பாத்தீங்கன்னா பிச்சை எடுக்கக்கூடிய நிலை அதுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு ஜமாத்தாக சுண்ணத்தூள் ஜமாத்து தபிக ஜமாத்துகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய கையெழுத்து போட்டு அனுப்புறார்கள் என்று சொன்னால் இதை விட வெக்கக்கேடு நம்ம சமுதாயத்துக்கு விவரம் இல்லை அதை திருந்தக்கூடியவர்களாக ஒரு பெரிய தான் நடந்து கொண்டிருக்கிறது உண்மையிலே அவங்க சொல்றது உண்மையிலே உணர்ச்சி பசுமாக ஒரு வியாத பொருளாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னன்னா சமூகத்திலே முதற்கண்ணிகள் தாய் இல்ல தந்தை இல்ல அப்படிப்பட்ட குடும்பங்கள் முதற்கண்ணியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நிலை என்ன யோசிச்சு பாருங்க இளைஞர்கள் நீ வந்து முன் வரணுமா இல்லையா இருப்பவர்கள் இது மாதிரியான காரியங்கள்ல முன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இவன் என்ன செய்யலாம் அழகு வேணும் காசு வேணும் பலம் வேணும் அது வேணும் இது வேணும்னு போகும்போது குடும்பத்தாருடைய நிலைகள் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதையெல்லாம் ரொம்ப அழகாக ஆணித்தரமாக ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள் அதுல ஆலிம்களுக்கு பெரிய பங்கு இருக்குது ஆலிம்கள்னா என்னன்னு சொல்லப்போனா கேரளாவில ரொம்ப மோசம் தமிழ்நாடு என்பது ஓரளவுக்காக பரவாயில்லங்களாம் கேரளாவில் ஆளுநர்களும் உட்கார்ந்து எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க முழுசா இந்த அனாச்சாரங்களுக்கு முழுமையாக பொறுப்பேற்றுக் கொள்வதே ஆளுநர்கள் தான் தலைப்பா மாட்டி கட்டிக்கிடுவாங்க ஏ அவன் மனசு தானே நம்மளே மாதிரி ஒரு மனசு தானே ஊழல் இருக்கிற அவன் தான் ஊழல் பிறகு நடந்தானா நடக்கிறானா குழாவுடைய வசனங்களை பாடல் பண்றானா பின்பற்றுகிறானா என்று சொன்னால் கிடையாது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் உணர்ச்சி பூர்வமாக அற்புதமாக சொன்னார்கள் அடுத்து இன்றைய சமுதாயம் திருமணத்தில் அதிகமாக வீண்வரையை செய்கிறாங்க நல்லா திருமறை குரானில் சொல்கிறோம் குழு ஒசர்பு வலா துசிறிஃபு இன்ன ஹவுல ஹூப் எல் அதாவது நீங்க உண்ணுங்கள் பருகுங்கள் வீண்வரையை செய்யாதீங்க வீண்வரையின் செய்வோம் வரையும் அல்லா விரும்ப மாட்டேன்னு சொல்கிறான் அப்போ அல்லா விரும்ப மாட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இன்னைக்கு நம்ம சமுதாயம் ரொம்ப சர்வ சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் வீண்வரையும் இந்த திருமணத்துல தான் ஏராளமான வீணுவரையும் இன்னொரு வசனத்துல அல்லா தெளிவாக சொல்றான் எந்த அளவுக்குன்னா அவர்கள் ஷைத்தானுடைய சகோல் எந்த அளவுக்கு ஒரு மூமீனை எல்லாம் எப்படி சொல்றான் இந்த வீண் வரையத்தினால சைத்தானுடைய சவரல் என்று சொல்றான் இந்த செயலுக்கு எந்த ஒரு காரணம் இந்த திருமணத்துல விரு விருந்து போடுறாங்கல்ல எந்த அளவுக்குன்னா நம்ம நேரடியா பார்த்துருக்கோம் ஊர் பெருமைக்கு செய்யக்கூடியவங்க எப்படி தனி வெஜ்ஜுக்கு ஒரு பெரிய ஒரு ஏற ஏற்பாடு செய்வாங்க இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு ஒரு பெரிய வகைகளை ஏற்பாடு செய்வாங்க ஜூஸுகள் வகைகள் பஞ்சு முட்டாய் வகைகள் ஐஸ்கிரீம் வகைகள் ஏதோ பெரிய மாலை நடத்துற மாதிரி ஒரு கல்யாணத்தை நடத்துவாங்க இது ஏன்னா பேசணுமா அதனால என்ன பயன் இருக்க போகுது அதே நபர்கிட்ட யாராவது ஒருத்தர் ஏழையோ அல்லது ஒரு உணவுக்காக போய் நின்றார் கூட அவர் செய்ய மாட்டார் ஆனால் ஊர் பெருமைக்காக இப்படி செய்யக்கூடிய சமுதாயமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இருக்கு அதுல பெரும் பங்கு இளைஞர்களுக்கு இருக்கு

நீங்க சன் பாத் முன் பாத் கேள்விப்பட்டிருக்கீங்க சன் பாத் கேள்விப்பட்டிருக்கீங்களா நாங்க வந்து ஸ்டீன் பாத் தான் பாத்துக்கிறோம் சன் பாத் ஜிம்முக்கு போனா சன் பாத் எல்லாரும் விருந்து பாக்குறாங்க பெண் வீட்டு தரப்புல போட கூடிய அந்த மாதிரி ஒரு விருந்து காரிய அவ்ளோ தடல்புடலா இருக்கும் இரவு உணவு அடுத்த நாள் காலை உணவு அதற்கு அடுத்த நாள் மதிய உணவு இது மூணுமே பெண் வீட்ல போடணும்

அரிசியை மஞ்சள் முக்கி அதுல சில ஐட்டங்களை சேர்த்து உட்கார்ந்து வயசான கோலம் போடுவாங்க பாட்டு இந்த அரிசியை ஒரு மூணாவது சும்மாய் மூணாவது சும்மா நாலாவது சாப்பிடுவாங்க இதெல்லாம் மூட நம்பிக்கையானுட இஸ்லாமிய சமூகத்தில் இருக்குது இது மட்டும் இல்லாம இன்னும் சமூகங்கள் பாருங்க அப்போ பாரு இது எந்த அளவு உன்னோட சமுதாயத்தில் போயிட்டு இருக்கு பாருங்க இந்த நபி மாற்றமான திரும்ப இளைஞர்கள் பெரும் காரணமா இருக்காங்க பெற்றோர்களும் காரணமா இருக்காங்க ஆனா இதை கண்டு அதை வந்து தடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா வேலமா இருக்கா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காரணமா இருக்காங்க அதிகமான பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்ப பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய இடத்துல மகனும் அந்த இளைஞர் தான் இருப்பார் அப்ப இதெல்லாம் தான் முக்கியமான காரணம் சமுதாயத்தில் அளவுக்கு மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை அழகான சொன்னாங்க திருமணம் என்பது இலகுவாக நடத்தப்பட வேண்டும் ஆனால் அனாச்சாரங்கள் நிறைந்ததாக நிறைய ஊர்களுக்கு உருவா இவ உங்க ஊர்ல அந்த உருவ மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும் என்ன பண்ணுவான திருமணம் முடிஞ்ச அன்று மாலை வந்து அரிசியை தூக்கி வீசி விளையாடக்கூடியது அந்த மாதிரி அரிசியை போட்டு வீணை வீணடிக்கிறது இது எல்லாமே வந்து நடக்குது பெண் வீட்டுல வந்து அப்படியே வலிமா இருந்துங்கிற பேர்ல பெண் வீட்டுல இந்த அளவுக்கு ஏன்பா சாவடிக்கிறீங்க போட்டு மனுஷனை போட்டு கொள்றீங்க அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு ஒரு பெண்ணை பெற்றுவது அவரு பாவமா அல்ல கொடுத்த அருள் தானே நீ வந்து ஆனா பிறந்தானே நீ நான் முடிவு பண்ணியா கடந்த வாரத்தில் நடந்த ஒரே ஒரு செய்தி இந்த வரதட்சியின் காரணமாக இந்த ஆடம்பர திருமணம் இது போல மார்க்கத்துக்கு முரணா நடக்கிறதுனால இந்த சமுதாயத்திலயும் பாதிப்பு ஏற்படுது எந்த அளவுக்குனா சென்ற வாரம் சேனல்கள் வந்திருக்கு ஒரு பிறந்த குழந்தைய வாய்க்காலில் தூக்கி போட்டு போயிட்டு

கல்லறையாக மாற்றக்கூடிய வேலை எல்லாம் நடக்கிறது திருமண விஷயங்களிலே மார்க்கத்திற்கு முரளாக எவ்வாறு நடக்கிறார்கள் என்பதனை சொல்லியிருக்கிறாங்க முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கிறது சல்லாளேசம் அவர்கள் சொன்ன எளிமையான திருமணத்திலே அல்லாஹுடைய அருள் இருக்கிறது என்று சொன்னார்கள் அல்லாருடைய அருளுக்கு மாற்றமாக ஆடம்பரம் என்ற பெயரிலே மிக மோசமான அளவில் திருமணங்கள் முடிக்கப்படுகிறது ஒரு ஊர்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு விருந்து இருபத்தி ஐந்து வகையான உணவு அதுல மார்க்கம் தொடுத்த உணவையும் அங்கே வைத்திருக்கிறார்கள் தடை செய்யப்பட்ட உணவையும் சேர்த்து அதையும் ஒரு விருந்த வச்சு கல்யாணத்துல எல்லாத்தையும் வைக்கிறான்னு சொல்லி ஒரு முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திருமணத்திலே ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு காரியமாக ஆடம்பர திருமணத்தை செய்து முடிக்கிறார்கள் அதனால் ஏராளமான வரதட்சணைகள் பெறுகிறது அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா திருமண அவையில நடக்கக்கூடிய நிறைய விதத்தில் இருக்கிறது அது சம்பந்தமான செய்திகளும் அதற்கு என்ன இது தடுப்பதற்கு என்ன வழிமுறை என்பதை போன்ற விஷயங்களை எல்லாம் சிறப்பினர்களாக வந்திருப்பவர்கள் சொல்லுவாங்க யாசிர் பாய் சொல்லுங்கள் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு இந்த இஸ்லாமிய சமுதாயம் பறக்கத்தை வந்து ரொம்ப விரும்பக்கூடியவர்களாகவும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலையும் இறைவா எங்களுக்கு வறக்கத்தை செய் என்று பிரார்த்திக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நம்ம இருக்கிறோம் ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான அந்த வழிமுறைகளை மார்க்கம் தருவதில் அவங்க வந்து கவனிக்க தவறு இது மிக முக்கியமான ஒரு வருத்தம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லி தராங்க திருமணம் முடிஞ்சவன பாரக் பாரக்க அலைக்க வ ஜமகைமாஃபி ஹைர் என்ற அந்த பிரார்த்தனையை செய்யுங்கள் அதில் என்ன கேட்குறாங்க திருமணம் செய்யக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு இறைவா நீ வந்து வரக்கத்தை செய்வாயாக அதே மாதிரி திருமணத்தை குறித்து சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் குறைந்த செலவில் நடத்தப்படக்கூடிய அந்த திருமணத்தில்தான் வரக்கத்திருக்கிறது இப்படி அல்லாவுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள் ஆனா என்ன நடக்குது ஒரு பக்கத்துல திருமண பறக்கத்தை வேணும்னு சொல்ற இந்த சமுதாயம் வலிமால என்ன பண்றாங்க தெரியுமா அப்பதான் இவங்களுக்கு உறவினர்கள்லாம் ஞாபகத்துக்கு வரும் அது வரைக்கும் வந்து கொரோனா வந்து கஷ்டப்பட்டு இருப்பான் கண்டுக்க மாட்டாங்க பல நோய்கள்ல வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்போவும் வந்து கண் கொண்டு பாக்குறது இல்ல எங்க பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அந்த நேரத்துல திருமணம்னு வரட்டுமே நீ முன்னாடி ஒரு

இப்படி சேர்க்கும் தான் மண்டபம் தேவைப்படுது நடுவர் அவர்களை எங்க வீடு சின்னதா இருக்கு எங்க பகுதியில் வந்து இருக்கிற மர்க்கசு பத்த மாட்டுக்குது எங்களுக்கு பெரிய மண்டபம் வேணும் இதெல்லாம் கேட்கறதுக்கு காரணம் என்ன நீங்க தேடி தேடி வந்து எல்லாரையும் கணக்கு பண்றது தானே அல்லாவுடைய தூதர் அவங்க சொன்ன மாதிரி குறைந்த எளிமையான அடிப்படையில் சிறப்பான முறையில் பண்ணா பொருளாதாரமும் மிச்சம் எல்லாமே மிச்சமா இல்லையா வரக்கத்தும் கிடைக்கின்றது இதுல என்ன மிகப்பெரிய இன்னொரு இது பாத்தீங்கன்னா அல்லாவுடைய தூதர் இப்படி துவா சொல்லி தந்திருக்கிறாங்க சுன்னதை ஜமாத்தை சேர்ந்த ஆலிம்கள் இங்க நமக்கு என்ன கோவம் வருதுன்னா அங்க அந்த மாப்பிள அங்க தானே உட்கார்ந்து இருக்கிறான் இதான் நம்ம பாயிண்ட் இளைஞனாக இருக்கக்கூடிய அந்த மாப்பிள அந்த சபையில இருக்கா இல்லையா ஓதுறாரு இல்ல எல்லா நபிமார்களையும் சொல்லி எந்தவித ஆதாரமும் இல்லாமல்

எல்லா இடத்துலயும் பேனர் வைக்கிறாங்கல்ல நடு எங்க பக்கம் உள்ள நியாயத்தை கேளுங்க நடுவர் அவர்களே திருமணத்துக்கு முன்னாடியே நீதானே வந்து போஸ்ட் கொடுக்கற அப்படி நெருக்கமா நிக்கலாம அதுவே தப்பு இல்ல திருமணம் பிறகு பிறகுதானே வந்து மனைவி அது அதுக்கு முன்னாடி அந்நிய பெண் தானே அதுல நிக்கிறது பேர் போடுறது இந்த வழிமால கூட இன்னொரு விருந்த இவன் கேக்குறான் இளைஞர் கேக்குறான் நடுவர் அவர்களை ரிசப்ஷன் வைங்க என் காலேஜ்ல படிச்சவங்க என்னுடைய ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க அவங்க இவங்க என் கிரிக்கெட் டீம் என் அந்த டீம் என் ஜிம் டீம் எல்லாரும் வரணும் எல்லா கேட்கலாம் இல்லையா இருக்க இல்லையா நடுவரவர்களே இது மாதிரிலாம் ரிசெப்ஷன் வைக்க யாரு தூண்டுறது பெற்றோர்கிட்ட சண்டை போடுறான் நடுவரவர்களே அது திருமலா திருமலா அவளுங்களே பைத்தியபால திருமதா அவர் அது வேற அது பாட்டெல்லாம் போட்டு கேட்கவே முடியாது

இவனுக்கு கொஞ்சமாவது அந்த உணர்வு இருக்கணும் கல்யாணம் பண்ணியாச்சு நபிகள் நாயகன் சொன்னாங்க உன் மனைவிக்கு ஊட்டி விடுற அந்த உணவுல கூட நன்மை இருக்கு ஆனா எல்லாரும் ஊட்டி விடணும் அது வேற எல்லாம் அப்படியே பண்ணுவாங்க இவரு சோறு ஊட்டி விடுறத கல்யாணத்துல சொல்ற நடுவர் ஆமா எல்லாம் உட்காந்து சபையில சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இவரு என்ன செய்யறது அப்படி ஊட்டி விடுறது போட்டோ எடுக்கிறது அந்த கேமரா எடுக்கிறது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த கொஞ்சம் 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 கொஞ்சம்

வளர்ச்சி வளர்ச்சி கேமரால வந்து கவர் பண்றதுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு அப்ப நம்ம சமுதாயத்தின் மீது கவலையாக இருக்கிறது நல்லாவுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் வழக்கத்தை பெறுவதற்கும் நம்ம அதை தான் சொல்றோம் சுனத் ஜமாத்தை சார்ந்த அந்த பெரியவர்களுக்கு அந்த மக்களுக்கு ஆலிம்களுக்கு இதை நோக்கி வாருங்கள் நபி வழி நோக்கி வாருங்கள் இதுல காரணமாக இருக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளம் இவங்க என்ன செய்யணும் நபி வழியை போதிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதையும் நாங்கள் சொல்லிக்கிறோம் அவங்க வந்து நல்ல அருமையான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க திருமண அவைகளிலே நடத்தப்படக்கூடிய ஒரு அநியாயம் ரொம்ப மோசமாக இருக்கிறது கேமராமேன் என்னச்சும் வேறு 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 ஆ பாப்பிள்ள நீங்கள் சாப்பாடை ஊட்டி விடுங்க அடிப்பாங்க உடனே அவர் என்னச்சும் ஊட்டணும் இல்லை ஒழுங்கா ஊட்டல திரும்ப விட்டுங்க எவ்வளோ அநியாயம் மறுக்க மறுக்க மறுக்காமறுக்கா பண்ணுங்க மறுக்காம இருக்க பண்ணுங்கன்னு சொல்லி நீங்க சொல்ல போனா கேமராமேன் தான் அங்கே என்ன ஹீரோவாக இருப்பார் அவர் சொல்றதும் எல்லாம் நடக்கும் அதுல என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ஆடை ஒழுங்கு இருக்கிறது ஒரு தூய்மையான நிலை இருக்காது எல்லாமே மார்க்கத்துக்கு முரணாக இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் யாசிர் அவர்கள் அழகான முறையில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சி நாளை தினமும் பார்ப்போம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்